எம் குமரவேல். மேக்சிமம் பார்த்துக்கிட்டீங்கன்னா மாமிசம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக அதை சாப்பிடக்கூடாதுங்க. ஏன் இப்போ காய்கறி சாப்பிட்டா அதுக்கு உயிர் இல்லையா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. நீங்கள் அப்படியே கேட்டாலும் வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு ஒரு வீடே இடியுது, வீடு ஃபுல்லாக தண்ணி போகுது அப்படின்னா நீங்கள் ஒரு கோழியோ ஆட்டையோ அதை தான் போய் காப்பாற்றுவீங்களே தவிர ஃப்ரிட்ஜில் இருக்க காய்கறிகளை எடுத்துகிட்டு வந்து காப்பாற்ற மாட்டீங்க. அப்போ எந்த இடத்துல உணர்வு பூர்வமாக அதிகமான விஷயங்கள் அங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த கோழிகளுக்கும் ஆட்டுக்குட்டி வளர்க்குறீங்கன்னா அதுக்கும் தானே தவிர்த்து உள்ளே இருக்க கேரட்டு, பீன்ஸு அந்த மாதிரி காய்கறிகளுக்கு அந்த உணர்வு தவிர்த்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க மாட்டீங்க. இப்போவே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதில் உணர்வு தன்மை அதிகமாக இருக்குது, அதுவும் ஒரு உயிர் தாங்கிற அந்த உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அதனால் கண்டிப்பாக மாமிசம் சாப்பிட்றது அனைத்து மக்களும் விடுவது மிக மிக நல்லது. அதுவும் நம்மள மாதிரி ஒரு இறைவனால் படைக்கப்பட்ட உயிர் தான். கண்டிப்பாக அதை அனைவரும் விடுறது தான் நிச்சயமாக வள்ளலார் வழியை கடைபிடிக்கிறதும் நல்லது. வள்ளலார் அதுதான் சொல்லியிருக்காரு. அதுவும் உன்ன மாதிரி இந்த உலகத்தில் வாழ வந்த உயிர் தான், தயவுசெய்து அதை சாப்பிடாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அனைவரும் அதை கடைபிடிப்போம். ஓம் நமச்சிவாயா.